ஜனதா கட்சி ஒண்டிப்புதூர் மண்டல் 54வது வார்டு சார்பாக இன்று நமது பகுதியில் உள்ள அனைத்து வீதிகளில் தாமரை சின்னத்திற்கு திரு வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே ஆதரவு கேட்டு தினந்தோறும் நமது இன்று பத்திரிகையின் வாயிலாக அழைப்பதில் கொடுத்திருக்கிறோம். நமது பகுதியில் அனைத்து வீதிகளிலும் டோர் பை டோராக சென்று வாக்காளர்களை சந்தித்து தாமரை சின்னத்திலே ஆதரவு கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். 54வது வார்டு சார்பாக மக்களை சந்தித்து தினமும் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
வெற்றி வாய்ப்பு மக்களிடையே ஆதரவு, மக்கள் எல்லா இடத்துலையும் வந்து கண்டிப்பாக வந்து தாமரை சின்னத்தில வாக்களிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. மக்களுடைய ஆதரவு பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா தாமரை சின்னத்துல தான் கண்டிப்பா வாக்களிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. மீண்டும் மீண்டும் நாங்க தொடர்ந்து வந்து 3 முறை போயிருக்கிறோம். 3 முறையுமே மக்களே எழுச்சியா தான் இருக்காங்க. நாங்களே சொல்லியிருக்கோம் மக்கள்கிட்ட, கொடுத்தா யார் கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க, தாமரை சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு சொல்லியிருக்கோம். அதுல வந்து மாற்றம் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.
கோவை ஒரு ஸ்டார் வேட்பாளர் தொகுதியா இருக்கு. இதுல எத்தனை ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க?
கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.
100 வரைக்கும். பாரதிய ஜனதா கட்சி வந்து இப்ப தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க. அதுல எதை வச்சு நீங்க மக்கள் ஓட்டு கேட்கறீங்க?
ஆனா அவருடைய திட்டத்துல பாத்தீங்கன்னா மெயினா வந்து தொகுதியில வந்து பார்லிமெண்ட் அலுவலகம் வந்து ஓபன் பண்றேன்னு சொல்றாங்க. அதே பெரிய விஷயம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நவோதயா பள்ளிகள் மாவட்டத்துக்கு பெண்கள் இப்ப பாத்தீங்கன்னா படிப்பு நிறைய படிப்பு தான் முக்கியம் மக்களுக்கு. அது வந்து குழந்தைகளுக்கு தரமான கல்வியை கொடுக்கறதுக்கு அண்ணாமலை அவர்கள் நவோதயா பள்ளியை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அது மிகப்பெரிய விஷயங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பார்க்குகள்லாம் வந்து பசுமை திட்ட பார்க்குகள் கொண்டு வராங்க. குழந்தைகளுக்கான படிப்பு, மக்களுக்கான சுகாதார இது பண்றாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை வந்து டிஜிட்டல் மயமா கொண்டு வந்து மயமா கொண்டு வராரு. நோயாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. மெயினா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா தண்ணி பற்றாக்குறை, இனி சித்திரை மாசம் முடிஞ்சு மே மாசம் ஆரம்பிக்கும் போது சுத்தமா தண்ணி பற்றாக்குறை வருது. அதுக்கு முழு காரணம் வந்து அதை நொய்யலை தூய்மைப்படுத்தினாவே மிகப்பெரிய நம்மளுடைய தண்ணி பொருளாதாரமும் தண்ணி விலையும் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.